ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரை விட்டுட்டு எங்கே போகிறீங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோங்க. குழந்தைங்களுக்கு ஒரு ஃபோர் த்ரீ டேஸ் லீவுன்றனால எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலான்னு பிளான் பண்ணோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு மேரேஜுன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மேரேஜையும் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கும் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு ஜாலியாக ஒரு ஹாப்பியாக போய் ஒரு கலக்கு கலக்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடுங்க, அதாவது வேலூர் பக்கம்தான். ஸோ நம்ம பஸ்ஸில் வந்து சீட்டு நல்லா ஃப்ரீயாக இருந்தது, கிளம்பி போயிட்டுருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குட்டி பாப்பா ஃப்ரெண்டு கிடச்சிட்டான் ரியா பாப்பாவுக்கு. ரியா பாப்பாவுக்கு எங்கே போனாலும் ஒரு ஃப்ரெண்டு கிடைக்காம இருப்பாங்களா? கிடச்சிட்டாங்க. அதுவும் தம்பி பாப்பான்னொன்னே ரொம்ப பாசமாக ஒரு ஸ்டில்லெல்லாம் எடுத்து ஃபோர்ஸ் கொடுத்துக்கிட்டு அப்படியே ஹாப்பியாக பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த குழந்தையும் நல்லா ஒட்டிக்கிடுச்சுங்க. பார்க்கவே க்யூட்டாக இருந்தது, உண்மையான அக்கா தம்பி மாதிரி. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடியாமல் அப்படியே குழந்தைங்க பெரியவளுக்கு எங்கே போனாலும் பஸ்ஸில் செட் ஆகாது, நான் தான் பஸ்ஸும் பழகணும் காரும் பழகணும் எல்லாமே பழகணும்னு சொல்லிட்டு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகலான்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேங்க. எங்கள் எப்போவுமே வந்து குழந்தைங்கள காரில் மட்டும் பைக்கில் மட்டும் கூட்டிகிட்டு அலையக்கூடாது, எல்லா ட்ராவலும் பழகணும்ல. சரி அதுக்காக தான் பஸ்ஸில் போகிறோன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ வாங்க அடுத்தது என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. ஸோ வந்தோடனே மும்முரமாக வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. இதுதான் சின்ன ரூம் தான், ஏன்னா அவங்க தனியாக இருக்கிறனால ஒரு சின்ன சிங்கிள் ரூம் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ரூமில் தான் இப்போ நான் உட்காந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ தான் எல்லாமே இருக்குது, எல்லா திங்ஸும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வந்து உட்காந்துட்டு ஒரு மனி மகிழ்ச்சிங்க. அதாவது எங்கள் அம்மாவோட தங்கச்சி தான், எங்கள் அம்மா இல்லாத குறைய அவங்க தான் எப்போவுமே எங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க சின்னதுலேருந்து. ஸோ அதனால எங்கள் அம்மா இருக்கும்போதும் சரி இல்லாத போதும் சரி அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் வருவோம். வந்த உடனே குழந்தைங்களும் ஹாப்பியாக இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு எங்கள் அக்காவுக்கு ஃபோன் போட்டு சொல்லியாச்சு வீட்டுக்கு வந்துடணும் நாங்கள் வந்தோடனேன்னு. என் அக்காவும் வந்துட்டா. ஸோ என் பிள்ளைங்களும் ஒரே ஹாப்பியாக முகத்தை காமி காமின்னு தூக்கி எடுத்துட்டா, வேண்டாம் பாப்பா அப்படின்னு சொல்லி காமெடியாக சிரிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சுடுற சப்பாத்தி ரொம்ப ஸ்பெஷலுங்க. ரொம்ப சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக செம்ம வாயில் வச்சோன்னு ஜூஸியாக போகிற அளவுக்கு சப்பாத்தி இருக்கும். நீ எப்படி தான் செய்கிற, என்ன சீக்ரெட் அப்படின்னு கேட்டேன். ஏ ஒன்றுமே இல்லடி, இப்படி தாண்டி பிசையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ அதை தான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு இருந்தது. நான் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆர்டர் போட்டேன், உன்னுடைய சப்பாத்தி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு அதுதான் வேணும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு மாவு பிசையும் போது வீடியோ ஷூட் பண்ணேன். சப்பாத்தி உருட்டும் போது ஷூட் பண்ணலான்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தேன்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கோன்ட்டு எங்கள் அம்மா எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்களே சப்பாத்தி சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வாங்க இந்த அளவுக்கு தான் மாவு பிணைஞ்சி சாஃப்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துட்டே இருந்தது. பேசி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே பிணைஞ்சி உடனே உருட்டி சுட்டாச்சு. நம்மளாம் ஊற வச்சு தான் செய்வோம், அவங்க உடனே சுட்டாங்க, சூப்பராகவும் வந்ததுங்க. அவங்களுடைய கை பக்குவம் அது, அவ்வளோதான் நினைக்கேன்.
அப்புறம் என்ன, நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தாலே வேலை வேலைக்கு சாப்பாடு தானே நடக்கும். அந்த சாப்பாடு வேலை தான். சரின்னு பார்த்தா நாங்கள் பேசுகிற கேப்பில் எங்கள் அம்மாவும் சப்பாத்தியும் சுட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட் வச்சுக்கிட்டு ஜாலியாக உட்காந்து சிக்கன் கிரேவியும் வச்சுருந்தாங்க, உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சரி சாப்பாடு வேலையை முதல்ல முடிப்போம், அப்புறம் வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு வீடியோ கட் பண்ணிட்டோம். ஸோ நைட்டும் நல்லபடியாக முடிஞ்சுது. தூங்கி எழுந்திரிச்சு காலையில் பார்த்தீங்கன்னா என் பாப்பா என் அக்கா பையனை விடவே இல்லை. அவளுக்கு எப்போவுமே வந்து எல்லாரோடையும் சேர்ந்து ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பா என்னை போல். அதே போல் ஹாப்பியாக சேர்ந்து ஒரே கதை விட்டுக்கிட்டு இருந்தா காலையிலையும் ஆயிடுச்சு. என் அக்காவும் வேலைக்கு போகணுன்னு கிளம்பிட்டா. ஸோ வேலைக்கு போகிற ரோடு இதுதான் அப்படின்னோடனே நாங்கள் பஸ்ஸில் வருவோம், எனக்கு ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நாங்கள் சின்ன வயசில் செஞ்ச ஞாபகம் தான். அப்புறம் எங்கள் அக்காவும் இதோ இந்த பஸ்ஸில் போனால் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு என் பிள்ளைங்களும் வீட்டுக்கு வந்துடுச்சுங்க. அப்புறம் என்ன, எங்கள் மாமா வீட்டுக்கு தான் போனோம், வந்தாலே நம்ம அங்கங்கே ரவுண்ட் அடிக்க வேண்டியது தானே அப்படின்ட்டு எங்கள் மாமா வீட்டுக்கு போனோம். மாமா வீடும் பக்கத்தில் தாங்க, எங்கள் மாமி தான் இவங்க. சரி அவங்களையும் ஒரு ஹாய் பாய் சொல்லிவிட்டு அப்புறம் எங்கள் மாமா நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தனால தூங்கிட்டு டயர்டாக இருந்தாங்க. நான் தான் போய் குட் மார்னிங் சொல்லி பெட் காஃபியோடு எழுப்பி விட்டேன். சரி மாமா எழுந்துரு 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 அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்ட உடனே எழுந்திரிச்சிட்டாங்க. எங்கள் மாமிக்கும் அப்படியே பேசிட்டு கொண்டுட்டு அங்கேயும் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அங்கேயும் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு ஓகே பாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்தும் கிளம்பி மறுபடியும் பழைய நிலைமைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கே வந்துட்டோம். நிறைய வீடியோ எடுக்கலை, சரி அதை டீட்டெயில்டாக சொல்லிடலான்ட்டு தான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் பசங்களோட ஜாலியாக ஹாப்பியாக விளையாடிட்டு இருக்காங்க. எப்போ போனாலும் குட்டீஸுங்களுக்கு ஒரு ஆள் தேவையில்ல, அந்த ஆள் தான் அதுங்களுக்கு கிடச்சிட்டு எனக்கு என் தங்கச்சி கிடச்சிட்டா. சரி இதோட கதை விட வேண்டியதான்ட்டு கதை விட்டுக்கிட்டு உக்காண்ட்ருந்தோம். குழந்தைங்களும் அவங்க பாட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி போச்சு. இன்னும் இதை விட முடியாமல் இது இன்னும் கண்டினியூ வீடியோ வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இந்த டே போச்சு. மறுபடியும் அடுத்தது என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம் நாளை ஒரு வீடியோவில்.
நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படியே நம்ம அம்மா வீட்டில் எல்லாரோடையும் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுடலாம்னு சொல்லிட்டு வந்து குட்டீஸுங்கெல்லாம் உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க. என்ன கேம் விளையாடுறீங்க? விளையாடுங்க விளையாடுங்க. நம்ம விளையாடி முடிச்சாச்சு, இப்போ நம்மளுடைய பிள்ளைகள் விளையாடுறாங்க. அப்படிதானே சொல்லு?
ஆமா.
என் தங்கச்சி இது. ஹாய் சொல்லு சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
சின்ன குழந்தையில இப்படிலாம் நம்ம விளையாடின நாட்கள்லாம் மறந்து போச்சோன்னு நினச்சேன். நம்ம பிள்ளைகள் அதை ஞாபகப்படுத்துகிறாங்க. இது என் தங்கச்சி பாப்பா, இது என் பாப்பா, இது என் அக்கா பாப்பா. ஸோ பாருங்கள், அடுத்தடுத்த கண்டினியூ விலாக் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த குட்டீஸ்க்கு. ஓகேவா? பாய், thank you.